மரமும் மனிதனும் உரையாடல். மரம்: ஏ மனிதர்களே, மரங்களாகிய எங்களுக்கு மட்டும் அந்த இறைவன் நடக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் மனிதர்களாகிய உங்களுக்கு நடக்கவே இடம் இருந்திருக்காது என்று மரம் மனிதனிடம் ஆணவமாய்ச் சொன்னது. மனிதன்: அட மரங்களே, உங்களுக்கு மட்டும் நடக்கும் சக்தியை இறைவன் கொடுத்திருந்தால் நாங்கள் நடக்க வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களை எங்களின் வாகனங்களாக மாற்றி வைத்திருப்போம். மரம் விழி பிதுங்கி நின்றுவிட்டு அமைதியான குரலில் சொன்னது. அது இல்லை, எங்களுக்கு கடவுள் நடக்கும் சக்தியை கொடுத்திருந்தா எங்களை வெட்ட வரும் மனுஷங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடலாமில்ல, அதுக்கு சொன்னேன் என்று மனிதனிடம் மரம் அசடு வழிந்து நின்றது. அதற்கு மனிதன், இதோ பாரு மரமே, நாங்கள் காலு இல்லாமல் நடக்க முடியாது, நீங்கள் வேறு இல்லாமல் வாழ முடியாது. உன்னை வாழ வைக்கிற வேரை மறந்துட்டு இப்படி நீ பேசலாமா? இந்த பூமியில் வந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதனால் மற்றவங்களை பார்த்து நாமும் அப்படியே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. என்ன? மரத்திடம் பேசியவன் அந்த மரத்தின் மனக்கலக்கத்தை தீர்த்து வைத்த மகிழ்ச்சியில் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.